Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக நடிகை vijayalashmi கொடுத்த புகாரின் பேரில் சீமானிடம் விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இது குறித்து பதிலளிக்க தமிழ்நாடு போலீஸ் vijayalashmi ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த வழக்கில் அடுத்து என்ன நடக்கும் என்பது பற்றிய எதிர்பார்ப்புகள் சட்ட வட்டாரங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் அதிகரித்துள்ளன. ஒரு பக்கம் seeman தரப்பிலிருந்தும் இன்னொரு பக்கம் seeman எதிர்ப்பாளர்கள் தரப்பிலிருந்தும் விஜயலட்சுமிக்கு அழுத்தங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் லண்டனில் இந்த மாதம் மார்ச் 8ஆம் தேதி சிம்பொனியை இசையமைப்பாளர் இளையராஜா அரங்கேற்றம் செய்ய உள்ளார். இதையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கமலஹாசன், தொல் திருமாவளவன், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பலரும் இளையராஜாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நாளை காலை லண்டனுக்கு செல்லும் இளையராஜாவிற்கு சென்னை விமான நிலையத்தில் சிறப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman லண்டன் மாநகரில் உள்ள அப்பல்லோ அரங்கில் வருகிற 8ஆம் தேதி புதிய சிம்பொனி இசை கோர்வையை அரங்கேற்றம் செய்யவுள்ள இசை இறைவன் ஐயா இளையராஜா அவர்களை நேற்று சந்தித்தார். தமிழர் தம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தன் இசையால் நீக்கமர நிறைந்திருக்கும் இசை இறைவன் ஐயா இளையராஜா அவர்கள் மேற்கத்திய இசை வடிவமான சிம்பொனியை வெறும் 34 நாட்களில் உருவாக்கி அரங்கேற்றுவதன் மூலம் தமிழர்களின் பெருமையை உலகெங்கும் பரவிடச் செய்ய இருப்பது ஒவ்வொரு தமிழருக்கும் பெருமிதம் அளிக்கும் இனிய திருநாளாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வரலாற்று பெருநிகழ்வு சிறப்புற நடந்தேற என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டேன். உலக அரங்கில் தமிழ் பேரினத்திற்கு பெருமை சேர்க்க இருக்கும் இசை இறைவனின் இசை திருவிழாவில் உலக தமிழர்கள் அனைவரும் பங்கேற்று இறையருள் பெறுக என வாழ்த்துகிறேன் என்று எக்ஸ் தளத்தில் வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார் seeman. இந்நிலையில் மனம் உடைந்து போயிருக்கும் விஜயலட்சுமியை தமிழ்நாட்டிலிருந்து seeman எதிர்ப்பாளர்கள் தொடர்பு கொண்டும் நேரில் சந்தித்தும் பேசி வருகின்றனர். நீங்க இப்போதுதான் தைரியமா இருக்கணும். உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஸ்டேவை உடைக்க தமிழ்நாடு அரசும் உறுதியாக இருக்கிறது. அடுத்த விசாரணையின் போது உங்களுக்காக திறமையான வழக்கறிஞரை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். நீங்க தயங்காதீங்க. இத்தனை வருஷம் போராடிட்டு இப்ப மனம் மாறிடாதீங்க. உங்களை பாலியல் தொழிலாளி என கேவலப்படுத்திய சீமானுக்கு பயந்து போய் பின்வாங்கலாமா? உங்களோட கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் என விஜயலட்சுமியிடம் தைரியம் கொடுத்து பேசியிருக்கிறார்கள். இந்நிலையில் மீண்டும் vijayalashmi உச்ச நீதிமன்றத்தில் தன் தரப்பில் வழக்கை நடத்த முன்வருவார் என்று seeman எதிர்ப்பாளர்கள் நம்பிக்கையில் உள்ளனர்.
சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் அளித்த ஸ்டேவை உடைத்து விசாரணையை மீண்டும் தொடர தமிழக அரசு தரப்பும் திறமையான வழக்கறிஞர்களை அமர்த்தவும் ஆலோசனை செய்து வருகிறது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.